பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா காலம் எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
பூச நட்சத்திரம் வந்து சனி மகாதசா தான் இவர்களுக்கு ஆரம்ப தசா. இது வந்து மொத்தம் 19 வருடம். ஸோ இந்த பூச நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா, அதுவும் சனி வந்து பகை வீட்டில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வீட்லேயோ சந்திரன் வீட்லேயோ இல்லை கும்பராசியில் சனி சூரியனோட இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது இந்த பசங்களுக்கு ஆரம்பம் படிப்பு வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். சனி தசா முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ரொம்பவுமே நல்லா வந்துடுவாங்க லைஃப்பில். இந்த சனி தசா ஆரம்ப தசா அப்படிங்கும்பொழுது உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் நிறையா இருக்கும். அதனால் பூச நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைங்களுக்கு சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து எள் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது சனீஸ்வரனுக்கு. அதே மாதிரி எள்ளு வெல்லம் இருக்கு இல்லையா, எள்ளு வெல்லம் அரிசி அது மூணும் கலந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஏதாவது ஒரு எறும்பு குழிக்கு வந்து அதை ஒரு உணவாக நம்ம கொடுக்கறது அந்த சனி தோஷம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகும். ஸோ நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லை எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ரொம்ப லேட்டாக பேசுறது இந்த குழந்தைங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த பூச நட்சத்திர குழந்தைங்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் வந்து குழந்தை பிறந்து ஒரு வருஷம் கழித்து இந்த பரிகாரங்கள்லாம் செய்யும் பொழுது அந்த சனி தோஷ நிவர்த்தி வந்து குழந்தைங்களுக்கு நன்மையை தரும். இந்த பூச நட்சத்திரக்கார குழந்தைங்களுக்கு இந்த 4 பாதம் இல்லையா, ஸோ இந்த 19 வருட காலம் வந்து பார்த்திங்கன்னா it's a long period. இந்த குழந்தைங்க காலேஜ் படிக்கிற வரைக்கும் இந்த சனிதசாவினுடைய அந்த தாக்கம் வந்து இருக்கும். இல்லை அவசியம் இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சனிக்கிழமையில நீங்கள் நல்லெண்ணெய் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. என்ன நேயர்களே, இன்று 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்தோம். இன்னும் மற்றும் பூச நட்சத்திரத்துக்கான தசா ஆரம்பம் என்ன, சனி தசால என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.